Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Captain Vijayakanth அவர்களுடைய இழப்புக்கு தமிழகமே கலங்கி போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிரிகள், நண்பர்கள் அப்படின்னு எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லாருமே அவருடைய ஆன்மாவுக்கு நேர்லேயோ சோசியல் மீடியாவிலேயோ ஏதோ ஒரு வகையில் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் நடிகர் வடிவேலு பற்றி நேற்றிலிருந்து சோசியல் மீடியா முழுக்க நெட்டிசன்கள் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. வடிவேலுடைய ஆரம்ப காலங்களில் விஜயகாந்த் நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு, பட வாய்ப்புகளுக்கு உதவி இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் கடந்து வடிவேலு பல அரசியல் மேடைகளில் விஜயகாந்த் அவர்களை தரக்குறைவாக கடுமையான வார்த்தைகளில் பேசியிருக்காரு.
இப்படிப்பட்ட முதலமைச்சரா இருக்கும்போது நேற்று முந்தானது ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சுட்டு நாளை கழிச்சு முதலமைச்சர் ஆக போறேன்னு.
ஆனாலும் விஜயகாந்த் பொறுத்த வரைக்கும் வடிவேலு தன்னை ஏதோ கோவத்தில் பேசிட்டாரு, ஆனால் நல்ல நடிகர், பிறவி கலைஞர், அவருக்கு சினிமா வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இந்த தகவலை பிரேமலதா அவர்கள் உள்ளிட்ட சில நடிகர்களும் இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருக்காங்க.
நான் பக்கத்துல தான் உட்கார்ந்துருக்கேன். சொல்றாரு, ஏன் இப்ப வடிவேல் நடிக்க மாட்டேங்கிறாரு? அவரெல்லாம் பிறவி கலைஞன்யா, நடிக்கணும், அவருக்கு எல்லா ப்ரொடியூசரும் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி அவருக்கு.
இந்த நிலையில் ரிவ்யூவர் ப்ளூ சட்டை மாறன் வடிவேலுவுக்கு விஜயகாந்த் மேலே அப்படி என்ன கோபம், எதனால் வடிவேலு இப்படிலாம் பேசினாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு. அற்பமான காரணத்துக்காக தான் வடிவேலுவுக்கு விஜயகாந்த் மேலே கோபம். 250 ரூபாய் சம்பளத்துக்கு சின்ன கவுண்டரில் நடிக்க வந்தார் வடிவேலு. விஜயகாந்துக்கு கொடை பிடிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர். வடிவேலுவுக்கு துணிமணிகளெல்லாம் எடுத்து கொடுத்தது விஜயகாந்த் தான். ஒரு நாள் விஜயகாந்துடைய வழக்கறிஞர் இறந்துட்டாரு. அவரோட வீடு சாலிகிராமத்தில் வடிவேலுடைய வீட்டுக்கு ஆப்போசிட்ல தான் இருந்துச்சு. துக்கம் விசாரிக்க வந்த சிலர் வடிவேலு வீட்டுக்கு பக்கத்தில் வண்டிகளெல்லாம் பார்க்கிங் பண்ணிட்டாங்க. இதை கூட பொறுத்துக்க முடியாத வடிவேலு, என் வீட்டு பக்கம் எதுக்கு வண்டியெல்லாம் நிறுத்தியிருக்கீங்க, வண்டியெல்லாம் எடுங்க அப்படின்னு கோவமாக கத்தி சத்தம் போட்டிருக்காரு. ஏன்பா சாவு வீட்டுக்கு வந்தவங்க கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவாங்க, அது வரைக்கும் பொறுத்துக்க கூடாதா, இப்படி கொச்சையாக பேசுறியது நியாயமா அப்படின்னு விஜயகாந்துடைய நண்பர்கள் சிலர் கேட்டிருக்காங்க. ஆனால் வடிவேலு அதை எதையுமே காது கொடுத்து கேட்கல. இதனால் அங்கே கலைபுரமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. உடனே நடிகர் தியாகுவுக்கு வடிவேலு ஃபோன் பண்ணியிருக்காரு. விஜயகாந்தோட ஆட்கள் என்கிட்ட வம்பு இழுக்கிறாங்க அப்படின்னு புகார் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த விஷயம் அப்போ முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களுடைய காதுக்கும் போயிருக்கு. விஜயகாந்தை பழி வாங்குறதுக்காக திமுகவுக்கு வடிவேலு பிரச்சாரம் பண்ணதுக்கு இந்த சம்பவம் தான் காரணம் அப்படின்னு நடிகர் தியாகு சொன்ன விஷயங்களை ப்ளூ சட்டை மாறன் ஷேர் பண்ணியிருக்காரு.
வண்டி அடியா என்ன மாதிரி விஜயகாந்த் என்ன பெரிய ஏதோ சொல்லிட்டான் போல இருக்கு.